தோட்டத்தில் புதர் போல செடிகள் இருந்தால்தான் paampu, தேள், பூரான் போன்ற விஷ ஜந்துக்கள் குடிபுகும். எனவே புதர் செடிகளை வெட்டிவிடுங்கள். அதிக அளவில் இலை தழைகளையும் காய்ந்த சருகுகளையும் குவித்து வைக்காமல் அவ்வப்போது அகற்றுங்கள். தோட்டத்தில் ஈரப்பதம் அதிகமுள்ள இடங்களில்தான் paampu குடிபுகும். எனவே சுத்தமாக தோட்டத்தை பராமரியுங்கள். அதேபோல் மரப்பொந்துகள், உடைந்த ஓடுகள் போன்றவைகளை குவித்து வைத்திருந்தாலும் அவை பாம்புகளுக்கு பிடித்தமான இடமாகிவிடும். எனவே முடிந்தவரை உடைந்து போன பொருட்களை தோட்டத்தில் குவித்து வைக்காதீர்கள். தோட்டத்தில் அதிக அளவில் புற்கள் இருந்தால் அங்கு பூச்சிகள், புழுக்கள் வளரும். எனவே தோட்டத்தில் புற்களை ஒரே சீராக வெட்டிவிடுங்கள். அதேபோல் ஒரே இடத்தில் ரோஜா செடிகளை புதர் போல வளர்ப்பதையும் தவிர்த்து விடுங்கள். நமது வீட்டையும் அதை சுற்றியுள்ள பகுதியையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். காம்பவுண்ட் சுவர் கட்டி சிமெண்டால் பூசிவிடுங்கள். அதே போல ஜன்னல்களில் வலை அடித்து விடுங்கள். இதனால் கொசு, பூச்சி தொல்லைகளும் குறையும். வீடுகளுக்கு அருகில் பெரிய குழிகளோ ஓட்டைகளோ இருந்தால் உடனடியாக அதை அடைத்து விடுங்கள். குப்பைகள் சேராமல் பார்த்து கொள்ளுங்கள். கற்கள், டயர்கள், மரப்பலகைகள், சிரட்டைகள், செருப்புகள், கம்பு மற்றும் குச்சிகள் இவைகளை குவித்து வைக்காதீர்கள். குழந்தைகள் பள்ளியிலிருந்து வந்தவுடன் ஷூக்களை வீட்டின் வெளியில் போடாமல் வீட்டின் உள்ளே ஒரு ஓரத்தில் வைக்க அனுமதியுங்கள். ஏனெனில் paampu மற்றும் விஷ ஜந்துக்கள் ஷூவின் உள்ளே இரவில் மறைந்திருக்கலாம். வீட்டை சுற்றி ஏதாவது வலையோ அல்லது குழி இருந்தால் சிமெண்டால் அடைத்து விடுங்கள். சந்தேகமான இடங்களில் குழந்தைகளை எந்நேரத்திலும் விளையாட அனுமதிக்காதீர்கள். பாம்புகளுக்கு அதிர்வுகளை உணரும் திறன் உண்டு. மனிதனோ விலங்கோ நெருங்கும் போது நிலத்தில் ஏற்படும் அதிர்வுகளை பாம்புகள் தங்கள் வயிற்றுப்புற செதில்கள் மூலம் உணர்ந்து அதற்கேற்றவாறு அதற்கேற்றவாறு தங்கள் திசையை மாற்றி எதிரிகளிடமிருந்து தப்பித்துக் கொள்ளும். ஆகவே இரவு நேரங்களில் சந்தேகமுள்ள இடங்களில் மெதுவாக நடக்காமல் வேகமாகவும் பலமாகவும் நடந்து போங்கள். வீட்டை சுற்றி ஈரம் இல்லாதவாறும் வெளிச்சம் இருக்கும்படியும் பார்த்து கொண்டால் பாம்புகள் வராமல் தடுக்க முடியும். சில முறைகளை கொண்டு பாம்புகளை ஒழிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. பூண்டை நசுக்கி துணியில் கட்டி வீட்டை சுற்றி சில இடங்களில் தொங்கவிட்டால் அந்த வாடைக்கு paampu வராது. இதை வாரம் ஒரு முறை புதிதாக மாற்ற வேண்டும். சிறியானங்கை செடி வளர்த்தால் paampu வராது. பூண்டை நசுக்கி நீரில் கலந்து அந்த நீரை வீட்டை சுற்றி தெளிக்க வேண்டும். இதை மூன்று நாளைக்கு ஒரு முறை செய்து வந்தால் paampu வராது. paampu அடிக்கடி வரும் இடத்தில் உப்பை கொட்டி வைத்தால் கூட paampu வராது. வாசல் கட்டில் மண்ணெண்ணெய் தெளிக்கலாம். மண்ணெண்ணெய் உடம்பில் பட்டால் அவற்றிற்கு எரிச்சலாக இருக்கும். இதனால் பாம்புகள் வராது.
மூலிகை மருந்து கடைகளில் ஆகாச கருடன் கிழங்கு என்று ஒன்று கிடைக்கும். அதை வாங்கி சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி வீட்டை சுற்றி வாயில் ஜன்னல் அருகில் போட்டால் நிச்சயம் பாம்பு வராது. தோட்டத்தின் மூலையில் புதினா செடிகளை வளர்க்கலாம். புதினா வாசனைக்கு பாம்புகள் வராது. உலக அளவில் பாம்புகளில் இரண்டாயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான வகைகள் உண்டு. நூற்றில் ஒரு சதவிகிதத்திற்கு குறைவானவையே நச்சு பாம்புகள். இந்தியாவிலே இருநூற்றி முப்பது வகையான பாம்பினங்கள் உள்ளன. இவற்றில் சுமார் ஐம்பது இனங்களே நச்சுடையவை. முக்கியமாக நமக்கு தெரிந்த வகைகள் ஐந்து. படம் எடுத்தால் நல்ல பாம்பு, படம் எடுக்காத அனைத்தும் சாரை பாம்பு. உருவத்தில் பெரியதாகவும் தடியாக வட்டமாக டிசைனாக இருந்தால் அது மலைப்பாம்பு. ஒல்லியாக பச்சை கலரில் இருந்தால் அது பச்சை பாம்பு. ஆற்றிலோ குளத்திலோ வாய்க்காலிலோ இருந்தால் அது தண்ணீர் பாம்பு. பாம்புகள் பெரும்பாலும் முட்டையிட்டு இனப்பெருக்கம் செய்யும். ஆனால் கண்ணாடி விரியன், பச்சை பாம்பு போன்ற சில வகைகள் குட்டி போடும். நல்ல பாம்பு முட்டையிட்டு குட்டிகள் வெளிவரும் வரை பாதுகாக்கிறது. பாம்புகள் சுற்றுப்புறத்தில் உள்ள வாசனைகளை உணரவே நாக்கை அடிக்கடி வெளியில் நீட்டும். பாம்புகளால் ஒலி அலை உணர முடியாது. அதற்கு வெளிக்காது மற்றும் நடுக்காது அமைப்புகள் இல்லை. அதன் உடல் வளர்ச்சி காரணமாகவே அதன் மேற்புற தோல்களை உரித்துக் கொள்கின்றன. பாம்புக்கு அதன் தலையின் நுனி பகுதியில் மூக்கு உள்ளது. அது நீர்ம பொருளில் வாயை வைக்கும் போது முதலில் நுழைவது மூக்காகத்தான் இருக்கும். மூக்கை நீரிலோ பாலிலோ நுழைத்தாலே பாம்பு மூச்சு திணறி செத்துவிடும். பாம்பு கடித்தால் என்ன செய்யலாம் பார்ப்போம். கடித்த பாம்பை எந்த வகை என்று அறிந்தால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் அதன் விஷத்தன்மையை அறிந்து மருத்துவரால் முறையான சிகிச்சை அளிக்க முடியும். பாம்புகளின் நச்சு சுரப்பி உமிழ்நீர் சுரப்பியிலிருந்து தோன்றியதாகும். விஷமுள்ள பாம்புகளின் கடி அனைத்துமே உயிரிழக்க செய்வதில்லை. விஷப்பாம்பு கடியின் பாதிப்பு உடலில் செல்லும் விஷத்தின் அளவை பொறுத்தே அமையும். பாம்பு கடியால் ஏற்படும் பல மரணங்கள் விஷத்தினால் ஏற்படுவதில்லை, அதிர்ச்சியினால் ஏற்படுவதாகும். பாம்பு கடிபட்டவரை அதிர்ச்சியடையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கடிபட்ட இடத்திற்கு மேல் இரத்த ஓட்டம் தடைபடாத வகையில் கட்டுப்போட வேண்டும். பாம்பு கடிபட்டவரை படுக்க வைத்து கொண்டு செல்வதை விட உட்கார்ந்த நிலையில் கொண்டு செல்வதே சிறந்தது. பாம்பு கடிபட்டவரை விஷமுறிவு சிகிச்சை அளிக்க தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லக்கூடாது. ஏனெனில் பெரும்பாலான தனியார் மருத்துவமனைகளில் பாம்பு கடி விஷமுறிவு மருந்துகள் நிலுவையில் இருக்காது. அதனால் அரசு மருத்துவமனைக்கு உடனடியாக கொண்டு செல்ல வேண்டும். இதனால் நேரம் மிச்சமாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.